பிராமணன் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? இன்னும் 49,000 பாக்கி இருக்கு. கமல் கொடுத்த தக் லைஃப் ரிப்ளே. பிராமணன் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு எம்பி ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு தான் கொடுத்த பதில் என்ன அப்படிங்கறத பத்தி தக் லைஃப் பாட்டு வெளியீட்டு விழாவுல கமலஹாசன் சொல்லியிருக்காரு. மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் சிம்பு முதல் முறையா ஜோடி சேர்ந்திருக்கக்கூடிய தக் லைஃப் படத்தோட முதல் பாடல் வெளியீட்டு விழா சென்னையில நடந்துச்சு. 36 வருஷங்கள் கழிச்சு கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணியில உருவாயிருக்கு இந்த படம். இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி திரைக்கு வருது. தக் லைஃப் நிகழ்ச்சியில கமல், த்ரிஷா, சிம்பு இந்த மாதிரியானவங்க கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுலயும் கமல் கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி வைரல் ஆயிட்டு வருது. இந்த நிகழ்ச்சியில த்ரிஷாவுக்கு கல்யாணம் எப்போ அப்படிங்கறத பத்தியும், கல்யாணம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தியும் தொகுப்பாளினி கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு த்ரிஷா, எனக்கு கல்யாணத்தின் மேல நம்பிக்கை இல்ல, அது எனக்கு நடந்தாலும் ஒண்ணுமில்ல, நடக்காட்டியும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கல்யாணம் பத்தி கமலஹாசன் கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அவர் சொல்லும்போது எம்பி பிரிட்டாஸ் உங்களை மாதிரியே எதிர உட்கார்ந்துகிட்டு ஒரு கேள்வி கேட்டாரு. அவரு என்னோட நண்பர் தான். ஆனா அவர் கேட்ட கேள்வி எனக்கு கொஞ்சம் கொக்கி விழுந்த மாதிரி இருந்துச்சு. சுத்தி கல்லூரி மாணவிகள், இளைஞர்கள் எல்லாருமே இருந்தாங்க. நான் சொல்றது 10 இல்லைன்னா 15 வருஷத்துங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பிராமண குடும்பத்துல இருந்து வந்தவரு, நீங்க இந்த மாதிரி 2 கல்யாணம் எல்லாம் செஞ்சுக்குவீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நான் பிராமண குடும்பத்துக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவரு, நீங்க கும்பிடக்கூடிய கடவுள் ராமராச்சே, அதையாவது ஃபாலோ பண்ண வேணாமா அப்படின்னு கேட்டாரு. ஒண்ணு நான் கும்பிடுறதே இல்ல, இன்னொன்னு அப்படி பார்த்தா நான் கூட ராமனோட அப்பா வகையரா, இன்னும் 49,000 சொச்சம் பாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னேன். கமலஹாசன் வாணி கணபதி அப்படிங்கிறவங்கள போன 1978வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க கூட 10 வருஷங்கள் வாழ்ந்துட்டு வந்த நிலையில அவங்கள 1988வது வருஷம் விவாகரத்து பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா சரிகாவை 1988வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஸ்ருதி, அக்ஷரா அப்படின்னு 2 பொண்ணுங்க இருக்காங்க. இந்த நிலையில 16 வருஷங்கள் ஜோடி சேர்ந்து வாழ்ந்த நிலையில கமல் சரிகா ஜோடியும் விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கமலஹாசன் பேச பேச அங்கிருந்தவங்க கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. அதே மாதிரி தக்லைஃப் விழாவுல சிம்பு மேல கமல் காட்டின பாசமும் ரசிகர்களை கவர்ந்துச்சு. அந்த விழாவுல சாப்பிடுறப்போ சிம்புவை கூப்பிட்டு தன் பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட வச்சாரு. அது மட்டும் இல்லாம சிம்புவை தனியா நிக்க சொல்லி போட்டோஸ் எடுக்க சொன்னாரு. சிம்புவும் அங்க வந்தவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. இதுவும் வைரல் ஆயிட்டு வருது.